எனக்காக பிள்ளை பெற்று தரக்கூடும் என்றார் ஆபிராம் சாராயின் சொல்லை கேட்டார் ஆபிராம் கானான் நாட்டில் பத்து ஆண்டுகள் வாழ்ந்த பின் அவர் மனைவி சாராய் எகிப்திய பணிப்பெண் ஆகாரை தம் கணவருக்கு மனைவியாக கொடுத்தார் அவர் ஆகாருடன் உறவு கொண்ட பின் அவர் கருவுற்றாள் தாம் கருவுற்றிருப்பதை கண்டதும் அவள் ஏளனத்துடன் நோக்கினாள் அப்பொழுது சாராய் ஆபிராமிடம் எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு உம்மேல் இருக்கட்டும் நீர் தழுவும்படி நானே கொடுத்த என் பணிப்பெண் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை கண்டது இருந்து என்னை ஏனமாக நோக்குகிறாள் ஆண்டவரே எனக்கும் உமக்கும் நீதி வழங்கட்டும் என்றார் ஆபிராம் இடம் உன் பணிப்பெண் அதிகாரத்திற்குழ் இருக்கிறாள் உனக்கு நல்லதாக படுவதை அவளுக்கு செய் என்றார் இதற்கு பின் சாராய் அவளை கொடுமைப்படுத்தினார் ஆகவே ஆகா சாராயிடமிருந்து தப்பி ஓடினாள் ஆண்டவரின் தூதர் அவளை பாலை நிலத்தில் இருந்த ஓர் நீரூற்றுக்கு அருகில் கண்டார் அந்த ஊற்று கூருக்கு செல்லும் வழியில் இருந்தது அவர் அவளை நோக்கி சாராயின் பனிப்பெண் ஆகார் நீ எங்கிருந்து வருகிறாய் எங்கே போகிறாய் என்று கேட்டார் அதற்கு அவள் என் தலைவி சாரா இடமிருந்து நான் தப்பி ஓடுகிறேன் என்றாள் ஆண்டவரின் தூதர் அவளிடம் நீ உன் தலைவியிடம் திரும்பி சென்று அவளுக்கு பணிந்து நட என்றார் பின்பு ஆண்டவரின் தூதர் அவளிடம் உன் வலி மரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்கு பெருக செய்வேன் என்றார் மீண்டும் ஆண்டவரின் தூதர் அவளிடம் இதோ கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய் அவனுக்கு இஸ்மையேல் என பெயரிடுவாய் ஏனெனில் உன் துயரத்தில் ஆண்டவர் உனக்கு செவி சாய்த்தார் ஆனால் அவன் காட்டுக் கழுதை போல் வாழ்பவனாக இருப்பான் எல்லோரையும் எதிர்ப்பான் அவனை எதிர்ப்பார்கள் தன் உறவினருக்கு எதிராக அவன் வாழ்வான் என்றார் அப்பொழுது காண்பவரை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று என்று அவள் சொல்லி தன்னுடன் பேசிய ஆண்டவரை காண்கின்ற இறைவன் நீர் பெயரை ஆகவே அந்த கிணற்றுக்கு பெயர் என்று பெயர் வழங்கலாயிற்று அது பெரியதுக்கும் இடையே இருக்கின்றது ஆதார் ஆபிரகாமுக்கு ஒரு மகனை பெற்றெடுத்தால் ஆதார் பெற்ற தம் மகனுக்கு ஆபிராம் இஸ்மயேல் என்று பெயரிட்டார் ஆதார் ஆபிரகாமுக்கு இஸ்மயல்